பேரியக்கம் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு. இந்து முன்னணி பேரியக்கம் எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களையும் அழைக்குது. இது முருக பக்தர்கள் மாநாடு, எல்லோரும் வாங்க அப்படி சொல்லி. இந்த communist குரூப்பு கோர்ட்டே பர்மிஷன் கொடுத்த அப்புறம் இவன் கூட்டம் போட்டு என்ன சொல்றான், இதுல யாரும் போய் கலந்துக்க கூடாது முருக பக்தர் மாநாட்டுல அப்படின்னு பேசுறான். யார் அவனுக்கு அந்த உரிமை கொடுத்தது? ஆனா நம்மளோட மத நம்பிக்கை மட்டும் இவ்வளவு அவமரியாதை பண்ணும் பொழுதும் நீங்க எப்படி சகிச்சுக்கிட்டு அந்த கட்சியில இருக்கீங்க? அது திமுகவா இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இந்துக்கள் நாம இஸ்லாமியருக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ பேசுங்கன்னு யாரையும் சொல்லல, அப்படி பேசக்கூடாது. Thirumavalavan, ameer இவங்க எல்லாம் திமுகவோட கைக்கூலிகள். கம்யூனிஸ்டுகளும் அப்படிப்பட்ட ஆட்கள் தான். திமுக நேரடியா இந்துக்களை எதிர்த்தா இந்த எலெக்ஷன் டைம்ல நமக்கு பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சாதாரண ஆசாமிகளை தூண்டி விட்டு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்து மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு அவங்கக்குள்ளவே அண்ணன் தம்பிக்குள்ளவே இந்த பிரச்சனை வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி, அதுல பார்த்தோம்னா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் வந்துட்டு அவங்க இல்லீகலா அவரை தர்மமற்ற முறையில வந்துட்டு இவ்வளவு இருபது வருஷமா அதுல வந்துட்டு டிவிடெண்ட் போல நிறைய வாங்கியிருக்கிறாங்க, வருஷத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி இப்படிலாம் சொல்லி DayanidhiMaran ஏ நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக வன்முறையில தீவிரவாதத்துல ஈடுபடக்கூடிய ஆட்கள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கிறாங்கன்னு என்னையே வந்து அரெஸ்ட் பண்ணதில்லை. இங்க இருக்கக்கூடிய டிஎம்கே போலீஸ் என்ன செய்யுது? Mkstalin தானே போலீஸ் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு. Tamil Nadu police number one police தான், நோ டவுட்.
ஸோ மதுரையில் muruganmanadu வந்துட்டு பெரும் தடைக்கிடையே நடக்க இருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டிருக்கு சார். அதாவது communist கட்சி அவர்கள் பொதுக்கூ தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மாநாட்டுக்கு யாரும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு பொதுமக்கள் அங்கே பேசியிருக்காங்க. இதனிடையே இந்து முன்னணி communist இடையே ஒரு கைகலப்பு ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். உங்களோட கருத்து என்ன சார்?
அட போடா மடையா, முருகனுக்கே தடையா அப்படின்னு இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லோருமே கேட்கிறாங்க. மகாபாரத காலகட்டத்தில இருந்து முருகப்பெருமான் நம்ம பாரத நாடு முழுவதும் நம்ம மக்களால கோடான கோடி மக்களால வழிபட்டு வந்தாலும் கூட நம்ம தமிழ் கடவுள்னு சொல்லி ரொம்பவும் நம்ம வந்துட்டு சொந்தம் கொண்டாடுறோம். அப்படிப்பட்ட தமிழ் கடவுள் முருகன், அவரோட பக்தர்கள், முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடி நம்ம மதுரையில ஒரு மாநாடு நடத்துறோம். இது ஒரு ஆன்மீக மாநாடு, எந்த ஒரு அரசியல் கட்சியும் நடத்தக்கூடிய மாநாடு கிடையாது. இந்து முன்னணி பேரியக்கம் நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாநாடு. இந்து முன்னணி பேரியக்கம் எல்லா அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்களையும் அழைக்குது. இது முருக பக்தர்கள் மாநாடு, எல்லோரும் வாங்க அப்படி சொல்லி முக்கியமான ஆளுமைகள் எல்லாரையும் கூப்பிடுது. பல்வேறு துறை சார்ந்த வல்லுநர்கள், பொதுமக்கள் எல்லோரையும் கூப்பிடுது. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அழைப்பு கொடுக்குது, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் அழைப்பு கொடுத்து இந்த மாநாடுக்கு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட இங்க இருக்கக்கூடிய திமுக ஆட்சி, Mkstalin ஆட்சி, நீங்க சொன்னது மாதிரி இந்த திமுக ஆட்சி கொடுத்த பல்வேறு தடைகளை தாண்டி மாபெரும் போராட்டத்துக்கு அப்புறம்தான் கோர்ட்டுக்கு போயிட்டு தான் நம்ம அனுமதி வாங்கிட்டு வர வேண்டிய ஒரு கஷ்டமான ஒரு சிரமமான சூழ்நிலை இங்க தமிழகத்துக்கு வந்திருக்கு. கோர்ட்டுக்கு போயிட்டு தான் ஒன்னொன்னு வந்துட்டு நம்ம அப்ரோச் பண்ணி இந்த மாநாட்டுக்கான அனுமதிகள் எல்லாமே வாங்குறோம். அதுக்கப்புறமும் கூட பாருங்க, கோர்ட்டு சொல்லிடுச்சுங்க, ஹை கோர்ட்டு மாநாடு நடத்தலாம், மத்தவங்க எல்லாம் நடத்தலாம், இவங்க நடத்தக்கூடாதா? ஒரு டெமோக்ரஸில இது ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்டு, கண்டிப்பா மாநாடு நடத்திக்கலாம் அப்படின்னு வந்துட்டு கோர்ட்டு சொல்லியிருக்குது. கோர்ட்டு இந்த மாதிரி பர்மிஷன் கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற அங்கலாய்ப்புல திமுக அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, யார் யாரெல்லாம் வந்துட்டு வெஹிக்கிள் எடுத்துக்கிட்டு அங்க முருக பக்தர் மாநாட்டுக்கு போறீங்களோ, நீங்க சொந்த கார்ல போனாலும் அந்த மாவட்ட நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க கிட்ட நீங்க அனுமதி வாங்கணும், ஒரு இ பாஸ் வாங்கிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! இ பாஸ் வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னதால மறுபடியும் நம்ம கோர்ட்டுக்கு போறோம். கோர்ட்டுக்கு போனதால மறுபடியும் கோர்ட்டு சொல்லுது, இது என்ன அது, எத்தனையோ பேர் மாநாடு நடத்துறாங்களே, அப்பெல்லாம் நீங்க இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரு கண்டிஷன் போட்டீங்களா? இல்ல இல்ல, முருக பக்தர்களுக்கு மட்டும் ஏங்க இந்த மாதிரி மூர்க்கத்தனமா முட்டாள்தனமா இந்த மாதிரி நீங்க கண்டிஷன் போடுறீங்க, அப்படிலாம் நீங்க போடக்கூடாது சொல்லி அந்த இ பாஸ் வாங்கணுங்கிற முறையை ரத்து செஞ்சது உயர்நீதிமன்ற மதுரை கிளை. இப்படி மாநாட்டுக்கான அனுமதி வாங்குறதா இருந்தாலும் சரி, உயர்நீதிமன்றமே அனுமதி கொடுத்த பிறகும் கூட இவங்க வேணும்னே முட்டுக்கட்டை போடுறதுக்காக இ பாஸ் கொடுத்தாங்களே, அதை ரத்து செய்யணும்னாலும் சரி, நாம பல்வேறு சிரமங்களை சவால்களை சந்திச்சு கோர்ட்ல போயிட்டு தான் முருக பக்தர்களுக்கான இந்த மாநாட்டுக்கான அத்தனை விஷயங்களையும் பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை. சரி, இது எல்லாம் கோர்ட் வந்துட்டு ஒரு ஜனநாயக பூர்வமான மாநாடு இது, இதுல அரசியல் பேச போறது இல்லை அப்படிலாம் சொல்லி அனுமதி கொடுத்த அப்புறம் திமுக என்ன செய்யறாங்கன்னா நேரடியா இறங்க முடியல. ஒரு காலகட்டத்துல திமுக கருணாநிதி முதற்கொண்டு இந்து தெய்வங்களை, இந்து மத பழக்க வழக்கங்களை ரொம்ப அநாகரிகமா ஆபாசமா கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணாங்க. இன்னைக்கு தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள், குறிப்பாக இந்து மாணவர்களும் இளைஞர்களும் உணர்ச்சி வருது அவங்களுக்கு, யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு அறிவு இருக்கு, விவேகம் இருக்குது, வீரம் இருக்குது. நம்மளோட பாட்டம் பூட்டம் ஈவன் அம்மா அப்பா அமைதியாக இருந்தது மாதிரி இன்றைய இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கிறது இல்ல. அவங்க கொஸ்டின் பண்றாங்க, திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்கறாங்க. இன்னும் சொல்ல போனா மானம் உள்ள திமுக இருக்கக்கூடிய இந்துக்கள் கூட திமுக தலைமை கேள்வி கேட்கிறான். இங்க பாருங்க, அரசியல் வேற, மதம் வேற. நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கீங்க, கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவா இருக்கீங்க, அது இருந்துட்டு போங்க, தவறு இல்ல. ஆனா இந்துக்களுக்கு மட்டும் எதிராக இருக்கீங்க, தொடர்ந்து எங்களோட மத நம்பிக்கையில புண்படுத்துறீங்களே சொல்லி திமுக இருக்கக்கூடிய விவரம் தெரிஞ்ச உண்மையான சுயமரியாதை உள்ள சில இளைஞர்களுக்கு கேள்வி கேட்கறதால திமுக இன்னைக்கு நேரடியா முட்டுக்கட்டை போடாம இங்க இந்த அல்லு சில்லுலாம் இருக்குல்ல திமுக கூட்டணியில, இந்த communist, விசிகா, அப்புறம் இந்த ameer போன்ற கூலிக்கு வேலை பார்க்கக்கூடிய ஆட்கள், இவங்களெல்லாம் தூண்டி விட்டு இந்த மாநாட்டுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றது, மனித சங்கிலி பண்றது, இப்படி பண்ணிட்டு இருக்கிறான். இது தமிழக மக்களுக்கு, குறிப்பா இளைஞர்களுக்கு நல்லா தெரியும். அப்படி திமுகவினரால் தூண்டி விடப்பட்ட இந்த communist குரூப் கோர்ட்டே பர்மிஷன் கொடுத்த அப்புறம் இவன் கூட்டம் போட்டு என்ன சொல்றான், இதுல யாரும் போய் கலந்துக்க கூடாது முருக பக்தர் மாநாட்டுல அப்படின்னு பேசுறான். யார் அவனுக்கு அந்த உரிமை கொடுத்தது? நீ எங்கேயா இருக்கக்கூடிய கார்ல் மார்க்ஸை தூக்கி வச்சு இங்க கொண்டாடுறல, சாதாரணமா பஸ்ல போகும்போது கூட உண்டியில குலுக்கிக்கிட்டு அங்க என்ன நம்ம பேசுறல, ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றல, அங்கங்க தெருமுனை கூட்டம் போடுறல ஏழு எட்டு பேரை வச்சுக்கிட்டு, அதை எதிர்த்து பாஜக காரணம் இந்து முன்னணி பேர் இயக்கமோ ஆர் எஸ் எஸ் தேசபக்த இயக்கமோ என்னைக்காச்சும் குரல் கொடுத்திருக்குதா? அந்த அநாகரிகமான செயலை ஒருபோதும் இந்து இயக்கங்களை செய்யாது, தேசபக்த இயக்கங்களை செய்யாது. நாம என்ன நினைக்கிறோம், ஒரு ஜனநாயக நாட்டுல அவங்க கருத்தை அவங்க சொல்லட்டும்னு விடுறோம். ஆனா இங்க கோர்ட்டே அனுமதி கொடுத்த அப்புறமும் கூட இந்த மாநாட்டுல போய் யாரும் கலந்துக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க அங்கங்க பேசுறாங்க. அதை பார்த்துட்டு தான் அந்த வழியில போயிட்டு இருந்த இந்து முன்னணி காரியகர்த்தர்கள், செயல் வீரர்கள், தேசபக்தர்கள், தர்ம போராளிகள் அவங்க கேட்கறாங்க, எங்க கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருச்சுங்க, நீங்க யாரு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்குன்னு கேட்கறாங்க. இப்படி நியாயமா போய் கேட்டவங்களை அங்க இருந்து அந்த கொடி கம்பத்தை புடுங்கி அந்த கம்பியால அடிச்சு ரத்தம் வர வர அளவுக்கு அடிச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கொடுமை இது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் அன்னைக்கு சொன்னது மாதிரி கம்யூனிஸ்டுகள் வன்முறையாளர்கள், அக்கிரமக்காரர்கள். அவன் ஏழு பேர் எட்டு பேர் மட்டும் தான் இருக்கிறதால கொஞ்சமா ஆடுறான். கொஞ்சம் கூட்டம் அதிகமா சேர்ந்துச்சுன்னா எதிர்த்து பேச முடியாது. கேரளாலேயே ஒரு communist சொன்னான், கம்யூனிஸ்டுக்குள்ளவே அந்த கட்சிக்குள்ளவே எவனாச்சும் எதிர்த்து பேசினா ஆளியே முடிச்சிரும்னு சொன்னான் கம்யூனிஸ்ட்காரன். இவங்க இந்த மாதிரி வன்முறையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நான் கம்யூனிஸ்டுகளின் பரம்பரை எதிரி அப்படின்னாரு. முருக பக்தர்களுக்கு எதிராக, இந்து தமிழர்களுக்கு எதிராக இந்த திமுகவோட பிரிஞ்ச் எலிமெண்டா இருக்கக்கூடிய, திமுகவோட கைக்கூலியா இருக்கக்கூடிய இந்த communist ஆட்கள் இந்து முன்னணியை சேர்ந்த செயல் வீரர்களை தாக்கி இருப்பது வண்ட வன்மையான கண்டனத்துக்குரியது. போலீஸ் என்ன செஞ்சிருக்கணும்? முதல்ல அந்த கம்யூனிஸ்டுக்காரங்களை தானே அரெஸ்ட் பண்ணி போட்டிருக்கணும். அவங்கள அரெஸ்ட் பண்ணாம பாதிக்கப்பட்ட இந்து முன்னணியை சார்ந்த நிர்வாகிகளை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்களா? என்ன அதர்மம் இது, அக்கிரமம் இல்லையா அது? முருக பக்தர்கள், தமிழக மக்கள் எல்லாமே இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இது வெறும் communist கட்சிக்காரன் செய்யறது இல்ல, திமுக அரசோட தூண்டுதலால அவங்களோட ஆதரவோட தான் இப்படி செஞ்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி தமிழக மக்களுக்கு, முருக பக்தர்களுக்கு நல்லா தெரியும். எப்ப வந்துட்டு பழி வாங்கணுமோ அப்ப பழி பழி தீர்ப்பாங்க.
சார், இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது இந்துக்கள் வந்துட்டு கலந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். இதுவே வந்து அந்த இடத்துல நம்ம இந்துக்கள் வந்துட்டு கிறிஸ்தவரா இல்லை இஸ்லாமியர் மாநாடுக்கோ யாரும் கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல அரசு துறையிலேருந்து என்ன மாதிரி நெருக்கடி சந்திச்சிருக்க கூடும் சார்?
இல்ல அரசு தான் அந்த நெருக்கடியை கொடுத்ததா நம்ம வந்துட்டு நம்புறோம். இல்லைன்னா இந்த கம்யூனிஸ்ட்காரங்களுக்கெல்லாம் இந்த கட்ஸ் வந்திருக்காதுங்க. எங்கேருந்து வந்துச்சு இந்த துணிச்சல்? அஞ்சாறு பேர் இருக்கிறான், எப்படி இந்த துணிச்சல் வருது? ஏங்க, இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து மாநாடு போடட்டும், வரவேற்கிறோம். கிறிஸ்தவர்கள் மாநாடு போடட்டும், வரவேற்கிறோம். இந்துக்களும் முருக பக்தர்களும் மாநாடு போட்டா உங்களுக்கு என்னங்க எரியுது? இது என்ன நியாயம்? நம்ம ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னா அது பக்கத்து ஊர்ல உள்ளவனுக்கு வந்துட்டு பிரச்சனையா? அவன் அவன் ஒற்றுமையா இருக்கட்டும், நாம நம்ம ஒற்றுமையா இருப்போம், எல்லாரும் சேர்ந்து ஒன்னா இருப்போம். முஸ்லிம்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அப்படித்தான் இருக்கணும், அதை நம்ம வரவேற்கிறோம். கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், அப்படித்தான் இருக்கணும், அதை நம்ம ஆதரிக்கிறோம். அதே போல முருக பக்தர்கள், இந்துக்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், அதை நீங்க ஆதரிக்கணும். சார், இன்னும் இன்னும் சொல்ல போனா முருகனை வந்துட்டு தமிழ் கடவுள்னு சொல்றான், வேறு இந்துக்களோட கடவுள்னு சொல்லல. அப்ப தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்துக்கள் மட்டுமல்லாது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட அத்தனை பேருமே இந்த முருக பக்தர் மாநாட்டுல கலந்துக்கணும் சார். யாராச்சும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறோமா? இந்த அரசியல் கட்சி தான் வரணும், இந்த இயக்கத்தை சார்ந்தவங்க தான் வரணும் அப்படி சொல்லியிருக்கிறோமா? இல்லையே. பாரதிய ஜனதா கட்சியோட மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பேராசிரியர் கதலி அவர்கள் நம்ம அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களை சந்திச்சு முருக பக்தர்கள் மாநாட்டுக்கான அழைப்புதலை கொடுத்திருக்கிறார். எல்லா கட்சிக்காரங்களையும் வாங்கன்னு சொல்லி தானே அழைக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், இது ஆன்மீகம், இதுல அரசியலை கலக்காதீங்க, எல்லோரும் வாருங்கன்னு தானே அழைப்பு விடுக்கிறாரு. இப்ப இந்த கம்யூனிஸ்டுக்காரங்களும் வரணுமா இல்லையா? நாம எல்லாரையும் கூப்பிடுறோம். சரி, வர்றதும் வராம இருக்கிறதும் உன் இஷ்டம். ஆனா நீ என்ன சொல்ற? போக கூடாதுன்னு சொல்லி மக்களை தவறா வழி நடத்துற. ஏன் முருக பக்தர்கள் ஒன்று கூட கூடாதா சார்? என்னைக்கு இந்த கூட்டு பிரேயர் இருக்குல்ல, கூட்டு பிரார்த்தனைக்கு வந்துட்டு அவ்வளவு சக்தி அதிகம் சார். அங்க என்ன செய்ய போறோம்? ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடி கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு அங்க படிக்க போறோம். இதுல யாருக்கு என்ன பிரச்சனை? அறுபடை வீட்டுக்கும் போடணும் போகணும். முருகனோட அறுபடை வீட்டையும் தரிசனம் பண்ணுங்கிறது ஒவ்வொரு இந்துவுக்கும் ஒவ்வொரு முருக பக்தனுக்கும் அது வந்துட்டு லட்சியங்கள்ல ஒன்று. ஆனா நம்ம பல்வேறு பணிகளின் காரணமாக போக முடியும், போக முடியாம இருக்கலாம். அந்த அறுபடை வீட்டையும் மதுரையில ஒரே இடத்துல அமைச்சிருக்கிறோம். அங்க பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு நடந்துட்டு இருக்குது. அப்ப இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல கலந்துக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இந்த அறுபடை வீட்டையும் ஒரே இடத்துல வந்துட்டு தரிசனம் பண்ணியே அந்த பாக்கியம் கிடைக்கும். அதற்காக தானே எல்லாத்தையும் வர சொல்றோம். இதுல யாருக்கு என்ன பிரச்சனை? ஒரு ஜனநாயகத்துல மாற்று கருத்தை வைக்கிறதுக்கு கூட உரிமை உண்டு. இந்த மாநாட்டை பொறுத்தளவு யாருக்கு எதிராகவும் மாற்று கருத்து வைக்க போறது இல்ல. முருக பக்தர்கள் ஒன்று கூடி கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு படிக்க போறாங்க. இதுல யாருக்கு சார் என்ன சார் பிரச்சனை? கம்யூனிஸ்டுகள் இந்த மாதிரி செயல்பட்டு இருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. கம்யூனிஸ்டுகளை தூண்டி விட்ட திமுகவோட செயல் வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தேர்தல்ல இந்த திமுகவுக்கும் அதோட கூட்டணிக்கும் எதிராக வாக்களிப்பாங்க.
சார், நேற்று மனித சங்கிலி போராட்டம் வந்துட்டு நடத்தியிருந்தாங்க. விசிகாவும் சரி, அதை கூட இஸ்லாமிய சரி அமைப்புகள்லாம் நடத்தியிருந்தாங்க மதுரையிலேயே. அதாவது மோடி அவர்களுக்கும் எதிராகவும் இந்த முருகன் பக்தர் மாநாடுக்கு எதிராகவும் பார்த்தீங்கன்னா நடத்தியிருந்தாங்க. இதுல நடிகர் ameer அவர்களும் கலந்து கொண்டு அவருடைய எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாரு. Thirumavalavan அவர்கள் முருகன் கோவிலுக்கு சென்று அங்கே விபூதி அளிச்சிருந்தார் சார். போட்டோ எடுக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த விபூதி அளிச்ச புகைப்படம்லாம் வெளியில வந்துச்சு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
Thirumavalavan ஒரு தீய சக்தி. தேசிய தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிந்தனைகளுக்கு எதிராக, நம்ம பட்டியல் சமுதாய மக்களோட நலனுக்கு எதிராக தனது சுயநல அரசியலுக்காக விலை போன ஆசாமி. இவர் சாமி இல்ல சாமி இல்லைன்னு பேசுவாரு. ஆனா வந்துட்டு இவர் நோன்பு கஞ்சி குடிப்பாரு, நோன்பு விரதம் இருப்பாரு, ரம்ஜான் விரதம் இருப்பாரு. அதெல்லாம் இருந்துட்டு போட்ட உங்களோட பர்சனல் சாய்ஸ். கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக எதுவும் பேச மாட்டாரு, பேசக்கூடாது, அதுதான் சரி. ஆனா இந்து கோயில்களை மட்டும் என்ன சொல்லுவாரு? இந்து கோயில்களை பார்க்கும்போது ரொம்ப ஆபாசமா இருக்குது, நம்ம சாமி சிலைகளை ஆபாச பொம்மைகள் அப்படிம்பாரு. இவ்வளவு ஆபாசமா அநாகரிகமா பேசக்கூடிய இந்த Thirumavalavan இந்த எலெக்ஷன் டைம்ல மட்டும் என்ன செய்வார் அப்படின்னா கோயிலுக்கு போவாரு. ஏன்னா இந்துக்கள் வந்துட்டு அந்த உணர்வோடு இருந்து இவருக்கு எதிராக ஓட்டு போட்டக்கூடாதுல்ல, எலெக்ஷன் டைம்ல அவர் கோயிலுக்கு போவார். அந்த அடிப்படையில தான் திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போயிருக்கார். போயிட்டு அங்க எல்லா மாலை மரியாதையும் செய்யறாங்கல்ல, சரி ஒரு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர் வந்திருக்காருன்னு சொல்லி செய்ய வேண்டிய அத்தனை மரியாதையும் செய்யறான். அந்த கோயில் வளாகத்துக்குள்ளவே ஒரு தம்பதி வந்துட்டு போட்டோ கேட்கறாங்க. உடனே இவரோட உண்மையான நேச்சர் வெளியில வருது. இவர் இந்த மொபைலை வாங்கி செல்ஃபி எடுக்கிற சொல்லி இதுல பார்த்தா திருநீர் தெரியுது. அந்த திருநீரை அழைக்கிறாருங்க. நீ திருநீரை வந்துட்டு அழைச்சிரு அப்படின்னா நீ எதுக்கு கோயிலுக்கு போற? நீ திருநீரை வந்துட்டு மதிக்கல அப்படி சொன்னா அப்ப ஏன் ஏமாத்துற? சாமி மேல, சாமி பிரசாத் மேல நம்பிக்கை இல்லாதவன் எதுக்கு சார் நீங்க கோயிலுக்கு போறீங்க? கோயில் வளாகத்துக்குள்ளே திருநீரை நீங்க அழிக்கிறீங்க அப்படின்னா இந்துக்களை நீங்க அவமரியாதை பண்ற மாதிரி தானே அர்த்தம். விளக்கம் கொடுக்குறாரு, நான் அரை மணி நேரம் வச்சிருந்தேன்ல, எப்போதுமே வச்சுட்டு இருக்க முடியும் சார். ஒருவேளை நீங்க கோயிலுக்கு வெளியில வந்து யாருக்கும் தெரியாம உங்களோட இயல்பு படி உங்களுக்கு தான் திருநீர் பிடிக்காது, இந்துனாவே பிடிக்காது, முருகன்னா பிடிக்காது, அதுக்கப்புறம் நீங்க அழைச்சிருந்தா கூட இவங்க கேடுகட்ட ஆட்கள் அப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். சாமி மேல நம்பிக்கை இல்லாத ஆட்கள் கேடுகட்ட ஆட்கள் தான். கோயில் வளாகத்துக்குள்ள நீங்க அழைக்கிறீங்கன்னா எவ்வளவு நெஞ்செழுத்தம். தமிழகத்துல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான முருக பக்தர்கள் இந்துக்களோட மனம் புண்படட்டும், அவனுக்கு எங்க புத்தி வரப்போதா? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தான் மத உணர்வோட இருப்பாங்க. இந்துக்களுக்கு அந்த புத்தி கிடையாது. கேட்டா அரசியல் வேற மதம் வேறன்னு பீத்திக்கிட்டு தெரியுவான். நம்ம அப்படிதான் ஏமாத்தி வச்சிருக்கிறோம். நாம கோயிலுக்குள்ளவே இந்த திருநீரை நம்ம அழைச்சிட்டோம் அப்படின்னா மத்த மதத்துக்காரங்க நம்மளை வந்துட்டு மெச்சுவாங்க அப்படின்னு தப்பா நினைச்சுக்கிட்டு சூழ்ச்சி செஞ்சு இந்த மாதிரி திருநீரை அழைச்சிருக்கிறாரு Thirumavalavan. இது வன்மையான கண்டனத்துக்குரிய செயல். யாரு இவரு? திமுகவோட ஒரு சாதாரண உறுப்பினர் மாதிரி தான் செயல்பட்டு இருக்கிறார். எப்படி ஏற்கனவே Mkstalin வச்ச திருநீரை அழைச்சி விட்டாரோ அதே மாதிரி இந்த Thirumavalavan உம் திருநீரை அழைக்கிறான். நான் மறுபடியும் தமிழகத்துல எல்லா அரசியல் கட்சியிலும் இருக்கக்கூடிய இளைஞர்களை, தொண்டர்களை, நிர்வாகிகளை கேட்டுக்கிறேன். நீங்க யாருக்குனாலும் ஓட்டு போடுங்க, எந்த கட்சிக்காரனா கூட இருந்துட்டு போங்க. உங்க கட்சி தலைவர், உங்க கட்சிக்காரங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ ஏதாச்சும் பேசுறாங்களா? அவங்களோட மத நம்பிக்கைகளை இந்த மாதிரி அவமரியாதை பண்றாங்களா? ஆனா நம்மளோட மத நம்பிக்கை மட்டும் இவ்வளவு அவமரியாதை பண்ணும் பொழுதும் நீங்க எப்படி சகிச்சுக்கிட்டு அந்த கட்சியில இருக்கீங்க? அது திமுக இருக்கட்டும், விசிகாவா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், அந்த கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களும் நிர்வாகிகளும் கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. இந்துக்கள் நாம இஸ்லாமியருக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ பேசுங்கன்னு யாரையும் சொல்லல, அப்படி பேசக்கூடாது. ஆனா இந்துக்களுக்கு எதிராக நம்மளோட மத நம்பிக்கைகளை இவ்வளவு கொச்சப்படுத்துறாங்களே, அவமரியாதை பண்றாங்களே, நம்மளை இவ்வளவு கேவலப்படுத்துறாங்களே, உங்களுக்கு கொஞ்சம் கூட உணர்வு கிடையாதா? சுயமரியாதை கிடையாதா? அப்படின்னா அந்த அரசியல் கட்சியில நீங்க பொறுப்புல இருக்கணும். அப்படின்னா நாலு காசு பணம் சம்பாதிக்கணும். நீங்க நம்ம முருகனோட திருநீரை அழிச்ச பிறகும் நீங்க அதை கேட்காம அந்த கட்சியிலே இருக்கீங்க, அவங்களுக்கே ஓட்டு போடுறீங்கன்னா நீங்க முருகன்கிட்ட போயிட்டு ஏதாச்சும் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டீங்கன்னா அது நடக்குமா? முருகன் நிறைவேற்றுவாரா? நீங்க ஏதோ முருகன் இதெல்லாம் கண்டுக்காம நிறைவேற்றுவார் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இவ்வளவு பொறுமையா முருகன் உள்ளிட்ட இந்து தெய்வங்களை அவமரியாதை பண்ணும் பொழுதும் நீங்க இவ்வளவு அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு முருகன் எவ்வளவு கொடுக்கணும்னு நினைச்சாரோ அவ்வளவையும் கொடுக்க மாட்டார். ஏதோ கொஞ்சம் மன்னிச்சு கொஞ்சமா கொடுக்கலாம் முடிய, எவ்வளவு கொடுக்கணுமோ எவ்வளவு கொடுக்க நினைச்சிருக்கிறாரோ அவ்வளவு கண்டிப்பா கொடுக்கவே மாட்டார். நம்ம அப்பாவை வந்துட்டு எவனாச்சும் அவமரியாதை பண்ணுனா நமக்கு எவ்வளவு வலிக்கும், எவ்வளவு துடிக்கும், எவ்வளவு கோபப்படுவோம். அப்ப முருகனே அந்த மாதிரி ஒருத்தன் அவமரியாதை பண்றானா எப்படி நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? இதுக்கு மேலேயும் திமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள்ல இந்துக்கள் எவனாச்சும் இருந்தான் அப்படின்னா ஒண்ணு அவனுக்குலாம் புத்தி கிடையாது, இல்ல கொஞ்சம் கூட அவனுக்கு சுயமரியாதை கிடையாது, இல்ல சுயநலத்துக்காக அங்க இருக்கான்னு தான் அர்த்தம். ஏன் இந்த மாதிரிலாம் பேச வேண்டியதா இருக்குன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு உரைக்கவே மாட்டேங்குது. நீங்க எல்லாரும் பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கன்னா நாங்க சொல்றோம், அது அடுத்தது அரசியல். மதத்தை வச்சு அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு கிடையவே கிடையாது. ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் வரலாற்றுல எந்த தலைவனும் செய்யாத அளவுக்கு இந்திய நாட்டுக்கு பதினோரு ஆண்டுகள் ஆட்சியில ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்கிறார். அந்த திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்டுக்கலாம். ஆனா மதம் என்பது அடிப்படை உணர்வு இல்லையா? இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அந்த உணர்வோடு இருக்கிறாங்களா, சுயமரியாதையோடு இருக்கிறாங்களா? உனக்கு எங்கேயா போச்சு இந்து? இனிமேலாவது திருந்தணும். Thirumavalavan செய்திருக்கக்கூடிய அந்த செயல் மிக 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 அநாகரிகமான காட்டுமிராண்டித்தனமான செயல். ஆனா இந்த செயலை ஒருபோதும் அவர் நிறுத்த மாட்டாரு, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். கூட யாரை வச்சுக்கிறாரு? ameer, ameer பாய். முருகன் எங்களுக்கு எதிரி இல்லை, இந்த மாதிரி மாநாடு நடத்துறவங்க தான் எதிரி. என்ன பிரச்சனை உனக்கு? அல்லா பேரை சொல்லி நீங்க எவ்வளவு மாநாடு போடுறீங்க, நாங்க ஆதரிக்கிறோம் யா, உனக்கு என்ன பிரச்சனை இதுல? முருகபக்தர்கள் ஒன்று கூடக்கூடாதா? ஒன்று கூடி வந்துட்டு கந்தசஷ்டி கவசம் பாடக்கூடாதா? உனக்கு என்ன பிரச்சனை? இந்த ameer வந்துட்டு ஒரு தமிழர் விரோத, இந்திய விரோத ஆசாமி. எப்ப பார்த்தாலும் இந்துக்களுக்கு எதிராக மறைமுகமான ஒரு ஹிடன் அஜெண்டா வச்சுக்கிட்டே செயல்படக்கூடிய ஆசாமி. இந்த மாதிரி ஆட்கள் தான் ஒன்னா சேர்றாங்க. உடனே வந்துட்டு ரொம்ப அறிவாளித்தனமா பேசுற மாதிரி Thirumavalavan என்ன சொல்றாருன்னா, மகாராஷ்டிரால விநாயகர், கேரளாவுல ஐயப்பன், மேற்கு வங்கத்துல காளி, தமிழ்நாட்டுல முருகன், இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் அந்த ஊரு கடவுளை வச்சு அரசியல் செய்யுது பாஜக அப்படின்னு. இதே Thirumavalavan போன்ற ஆசாமிகள் பலமுறை என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நாடு ஒரே கலாச்சாரம்னு பாரத நாட்டோட அந்த பன்முகத்தன்மையை வந்துட்டு சிதைக்க பாக்குது பாரதிய ஜனதா கட்சின்னு அங்க விமர்சனம் பண்றது. உடனே இந்த முறை இந்த மாதிரி விஷயங்கள்ல பார்த்தோம்னா ஊருக்கு மாநிலத்துக்கு ஒரு கடவுளா வச்சுக்கிட்டு தனித்தனியா அரசியல் பண்றாங்கன்னு சொல்றது. மாநிலத்துல அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ஆன்மீக பண்பாட்டை மதிக்கிறோம் அப்படின்னா நாங்க பன்முக பன்முகத்தன்மையை பாதுகாக்கிறோம் தானே அர்த்தம். நாங்க ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் ஒரே பண்பாடு சொல்லியிருந்தா நாடு முழுவதும் சிவன் மட்டும்தான், இல்ல நாடு முழுவதும் ராமன் மட்டும்தான், இல்ல கிருஷ்ணன் மட்டும்தான், விநாயகர் மட்டும்தான், முருகன் மட்டும்தான் அப்படி பேசியிருப்போம்ல. சிறு தெய்வ வழிபாடு முதற்கொண்டு பெருதெய்வ வழிபாடு வரை இந்த நாட்டோட பண்பட்ட பாரம்பரிய ஆன்மீக வழிபாட்டு முறைகள் அத்தனையும் மதிக்கக்கூடியது பாரதிய ஜனதா கட்சி, இந்து இயக்கங்கள். ஆனா திமுக, Thirumavalavan போன்ற ஆட்கள்லாம் இந்து விரோதமாவே எப்போதும் செயல்பட்டு இருப்பான். இவங்களை பொறுத்தளவு இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் ஒற்றுமையா இருக்கட்டும், இந்துக்கள் மட்டும் ஒருபோதும் ஒற்றுமையாக இருந்துவிடக் கூடாது. அப்படி இந்துக்கள் ஒன்றுபட்டு விட்டால் நமக்கு எதிராக அவங்க வந்துட்டு செயல்படுவாங்க. நாம செய்யக்கூடிய அயோக்கியத்தனம் எல்லாம் இந்த இந்து மதத்தை அழிக்கிறதுக்கும் இந்துக்களோட மத உணர்வுகளை வந்துட்டு புண்படுத்திக்கிட்டு இருக்கிறோமே அந்த கேடுகெட்ட செயலுக்கும் நமக்கு பழி தீர்க்க ஒரு பழி தீர்க்கக்கூடிய அளவுக்கு அவங்க எல்லாம் ஒன்றுபட்டு நமக்கு எதிராக செயல்பட்டு நம்மளை அரசியல்ல இல்லாம பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்துக்களை ஒன்று கூட விடாம பாத்துக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி முயற்சி எடுக்கிறாங்க. இந்த மனித சங்கிலி என்பது மனிதத்தன்மையற்ற ஒரு சங்கிலி. அக்கா கேட்டாங்களே, எங்களோட அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், வேங்க வயல் பிரச்சனை திமுக ஆட்சியில் நடந்திருக்குல்ல, அதுக்கு எதிராக நீங்க என்னைக்காச்சும் போயிட்டு நீங்க மனித சங்கிலி போராட்டம் நடத்திருக்கீங்களா? அதனால தான் நான் சொல்றேன், பட்டியல் சமுதாய மக்களோட துரோகி, அவங்களோட நலனுக்கு எதிரான ஆளு இந்த தீய சக்தி Thirumavalavan. Thirumavalavan, ameer, இவங்க எல்லாம் திமுகவோட கைக்கூலிகள். கம்யூனிஸ்டுகளும் அப்படிப்பட்ட ஆட்கள் தான். திமுக நேரடியா இந்துக்களை எதிர்த்தா இந்த எலெக்ஷன் டைம்ல நமக்கு பிரச்சனை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி சாதாரண ஆசாமிகளை தூண்டி விட்டு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்து மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் எல்லோருக்கும் தெரியும், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுகவையும் அதோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளையும் படுதோல்வி அடைய செய்தால் மட்டும்தான் நமது தமிழர் பண்பாடு, இந்துக்களோட பண்பாடு பாதுகாக்கப்படும்.
சார், சன் டிவி உரிமையாளர் கலாநிதி மாறனுக்கும் அவர் சகோதரரான எம்பியா இருக்கக்கூடியவர் DayanidhiMaran இருவருக்கிடையே ஏற்பட்ட ஒரு சொத்து விவகாரம் பிரச்சனை தொடர்பாக நோட்டீஸ்லாம் அனுப்பப்பட்டதா தகவல் வெளியில் வந்திருக்கு. உங்களோட கருத்து என்ன சார்?
என் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அழகா வந்துட்டு சோசியல் மீடியால போட்டிருக்கிறார். இது வரைக்கும் பார்த்தோம்னா இந்த கோபாலபுர குடும்பத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்களே, அவங்க செய்யக்கூடிய விஷயத்தை, இந்த ஊழல்ல கொள்ளடிக்கிற விஷயத்தெல்லாம் நாம தான் வெளில கொண்டு வருவோம், பொதுமக்கள் தான் கொண்டு வருவோம், அரசியல் தலைவர்களை தான் கொண்டு வருவோம். நம்மளை மாதிரி ஆட்கள் கொண்டு வரும் பொழுது நமக்கு எதிராக அவங்க நோட்டீஸ் அனுப்புவா. ஆனா ஃபார் the first டைமா அவங்க குடும்பத்துக்குள்ளவே அவங்க செய்யக்கூடிய அவங்க இந்த மோசமான செயல்களை, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களை, இந்த கொள்ளையடிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வெளில கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிக்கிறான். என்னைக்குமே இந்த தவறு செய்யக்கூடிய ஆட்கள் தொடர்ந்து அதை மறைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. எத்தனையோ கேங்ஸ்டர் மூவிலாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆரம்பத்துல எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தப்பு பண்ணுவான், மறுபடியும் அவனுக்குள்ளவே ஒரு ஈகோ கிளாஸ் வரும், அவனுக்குள்ளவே தப்பு பண்ண ஆரம்பிப்பானுவான். அதனால பிரிஞ்சு போக ஆரம்பிக்கும் பொழுது ஒருத்தனை பத்தி இன்னொருத்தன், அவனை பத்தி இன்னொருத்தன் இப்படி வந்துட்டு போட்டு கொடுப்பான். பொதுமக்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வரும். அந்த அடிப்படையில இந்த கோபாலபுர குடும்பம் என்பது தமிழர்களுடைய வாழ்க்கைய, செல்வத்தை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு மோசமான குடும்பம். இது வரைக்கும் அந்த குடும்பம் கொள்ளையடிக்கக்கூடிய விஷயங்களை நம்மளை மாதிரி ஆட்கள் தான் வெளில கொண்டு வந்துகிட்டு இருந்தோம், விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு அவங்கக்குள்ளவே அண்ணன் தம்பிக்குள்ளவே இந்த பிரச்சனை வந்து உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறான். மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி, அதுல பார்த்தோம்னா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வரைக்கும் வந்துட்டு அவங்க இல்லீகலா ஒரு தர்மமற்ற முறையில வந்துட்டு இவ்வளவு இருபது வருஷமா அதுல வந்துட்டு டிவிடெண்ட் போல நிறைய வாங்கியிருக்கிறாங்க, வருஷத்துக்கு எவ்வளவுன்னு சொல்லி இப்படிலாம் சொல்லி தயாநிதி மாறனே நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். அவரோட சகோதரருக்கும் அவரோட சகோதரரோட மனைவிக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. அது கண்டிப்பா சட்டம் தன் கடமையை செய்யும். ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்கள், துக்ளக் பத்திரிகையோட ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் தொடர்ந்து இந்த தயாநிதி கலாநிதி குடும்பம் எவ்வளவுலாம் வந்துட்டு முறைகேடா அதிகாரத்தை வந்துட்டு துஷ்பிரயோகம் செஞ்சு மோசமான வகைகளில் இல்லீகலா வந்துட்டு கோடிக்கணக்கான ரூபாய் வந்துட்டு சம்பாதிச்சாங்க அப்படின்னு தொடர்ந்து எழுதிக்கிட்டு வந்தார். மெயின் ஸ்ட்ரீம் பத்திரிகையில எழுதினாரு, கோர்ட்ல கேஸ்லாம் நடந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த கோபாலபுர குடும்பம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கோபாலபுர குடும்பத்துக்கு நல்லா தெரியும் சட்டத்தின் ஓட்டைகளை எப்படி பயன்படுத்தி வெளில வர்றதுன்னு சொல்லி, அந்த மாதிரி பயன்படுத்தி கொஞ்சம் சில ஜிம்மிக்ஸ் எல்லாம் காமிச்சு அவங்க வந்துட்டு தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த குடும்பத்தை சார்ந்த ஒருத்தரே அந்த குடும்பத்தை சார்ந்த இன்னொருத்தர் மேல, தயாநிதி வந்துட்டு கலாநிதி மேலையும் அவரோட ஒய்ஃபு மேலையும் இந்த மாதிரி வந்துட்டு லீகல் நோட்டீஸ் அனுப்பி குற்றம் சாட்டும் பொழுது கண்டிப்பா அது உண்மையாகத்தான் இருக்கும், மக்களுக்கும் நல்லா தெரியும். சட்டம் தன் கடமையை செஞ்சு அந்த குடும்பத்துல யாரெல்லாம் தவறுகள் செய்தாங்களோ அவங்க எல்லாத்தையும் சட்டப்படி தண்டிக்கணும். சட்டத்தின் ஓட்டைகளை பயன்படுத்தி இவங்க வெளில வர முயற்சி செய்தாலும் கூட தமிழர்கள் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கோபாலபுர குடும்பம் என்பது நம்மளோட வரி பணத்தை, நம்மளோட செல்வத்தை, தமிழகத்தோட செல்வத்தை சுரண்டி தான் கொளுத்துக்கிட்டு இருக்கிறான். அது ஒரு கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல். தமிழகத்துல லஞ்சம் வேண்டாம், ஊழல் வேண்டாம், கொள்ளையை தடுக்கணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை தமிழர்களும் தமிழக வாக்காளர்களும் கோபாலபுர குடும்பத்துக்கு எதிராக கொதித்தெழுந்து அரசியல் அவங்க வந்துட்டு படுதோல்வி அடைய செய்ய வேண்டும். அப்பதான் வந்துட்டு இவங்க சட்டத்திலேருந்து தப்பிச்சிருந்தாலும் கூட இயற்கையில மக்கள் தண்டிப்பாங்கிற கொஞ்சமாவது பயம் இருந்து இனிமேலாவது கொள்ளையடிக்கிறத நிறுத்துவோம், இல்ல கொஞ்சமா கொள்ளையடிப்பான். ஏற்கனவே தமிழகத்தை கொள்ளையடிச்சு அவ்வளவு வச்சிருக்கிறாங்க, அட்லீஸ்ட் அது கொஞ்சமாவது குறையணும் இனிமேலாவது அப்படின்னா தமிழக மக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும். பட் அந்த குடும்பத்துல இவ்வளவு கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்தே இந்த மாதிரி வரும் பொழுது நமக்கு இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க எவ்வளவு உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டாலும் வெளில வர மாட்டாங்க. வெளில தெரியாம அப்படியே உள்ளுக்குள்ளவே எல்லாத்தையும் கமுக்கமா வச்சுப்பாங்க. இது ஒரு இன்ப அதிர்ச்சி தான், ஃபார் the first டைமா வெளில கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்துட்டு இவ்வளவு கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான். விவரம் தெரியாத தமிழக மக்கள் வேணும்னா சில பேர் வந்துட்டு இல்ல இல்ல அவங்க அப்படி இல்லை நினைச்சிருந்திருக்கலாம். இப்ப எல்லாருக்கும் நல்லா தெரியும், அவங்க அண்ணன் தம்பிக்குள்ளவே இந்த மாதிரி குற்றம் சாட்டுறாங்கன்னா அதுல நிச்சயமா உண்மை இருக்குன்னு தமிழக மக்களுக்கு புரியும். நம்ம எல்லாம் ஒரே ஃபோக்கஸ், இவங்களை தேர்தலில் வந்துட்டு தோக்கடிக்கணும், அதுதான் ஒரே தீர்வு.
ஸோ தமிழகத்தில் கடந்த சில தான் தினங்களுக்கு முன்னதாக என்ஐஏ சோதனை நடைபெற்றுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சேர்ந்தவர்கள்லாம் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் பேராசிரியர் ஒருத்தராக கைது பண்ணியிருக்காங்க சார். அதாவது அரபு மொழி கற்றுக் கொடுப்பதாக சொல்லி ஆன்லைனில் பயங்கரவாதிகளை இளைஞர்களை தூண்டிவிட்டதாக சொல்லப்படுகிறது. பேராசிரியராக நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. நிறைய சொல்லுவோம், நாங்கள் பொலிட்டிக்கல் சயின்ஸில் படிக்கும்போது டெரரிசம் இதுக்கெல்லாம் இந்த சோசியல் இஷ்யூக்கு வந்துட்டு என்ன காரணம் பார்த்தோம்னா வறுமை ஒரு காரணம், கல்வி அறிவின்மை ஒரு காரணம், இப்படிலாம் படிப்போம். அதெல்லாம் காரணம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதையும் தாண்டி சித்தாந்தத்தை தவறாக புரிஞ்சுக்கிட்டு இல்லை சுயநலத்துக்காக நிறைய படிச்சவங்க கூட இந்த மாதிரி பண்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல ஏற்கனவே ஒரு ப்ரொஃபஸர், இப்போ நான் கூட வந்துட்டு பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிறேன். எப்படின்னா யூஜிசி நெட்டுன்னு ஒரு நேஷனல் லெவல் எக்ஸாம் இருக்குது, அதை டாப்பராக வந்தால் ஜேஆர்எஃப்னு சொல்லுவோம். அஞ்சு வருஷமும் பிஹெச்டி பண்ணுறதுக்கு ஃபெல்லோஷிப் கிடைக்கும். அப்படி டாப்பராக வந்து தான் நான் டாப்பராக வரும்போது இந்தியாவில் பதி பதினோரு பதிமூணு பேர் தான், அதில் தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் தான், அதில் நான் அப்படி வந்து தான் பிஹெச்டி பண்ணேன். அதே மாதிரி யூஜிசி நெட்டில் ஜேஆர்எஃப் பாஸ் பண்ணி பிஹெச்டி பண்ண ஒரு சோசியாலஜி ப்ரொஃபஸர் ஜம்மு காஷ்மீரில் ஒரு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருந்தவர் ரெண்டு மூணு நாள் காலேஜுக்கு வரல. என்னன்னு பார்த்தா தீவிரவாதிகள் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம ஆர்மிக்கு எதிராக சண்டை போட்டு துப்பாக்கி உள்ள செத்து போயிட்டார். அதே போல இன்னைக்கு தமிழகத்துல நடக்குது, ஏற்கனவே இந்த மாதிரி நடந்திருக்குது. இப்ப வந்துட்டு அரபி நாங்க சொல்லி கொடுக்குறோம்னு சொல்லி அந்த போர்வையில ஆதரவற்ற குழந்தைகளை கூட்டு வந்துட்டு அவங்கள பிரெயின்வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்த்திருக்கிறான். அவங்களோட நோக்கமே இங்க தமிழகத்துல இந்தியாவில இருக்கக்கூடிய இந்துக்களோட கோயில்களை தாக்குறது, அரசு அமைப்புகளை தாக்குறது, நம்ம கோர்ட்டை தாக்குறது, இப்பெல்லாம் அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. அப்பாவி குழந்தைகளை, ஆதரவற்ற குழந்தைகளை வாங்க நல்ல கல்வி கொடுக்குறோம் சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அங்கவே தங்க வச்சு அவங்களுக்கு தான் ஆதரவு இல்லையே. ஆனா பிரெயின்வாஷ் பண்ணி விட்டு இந்த நாடே உங்களுக்கு எதிராக இருக்கிறது, இந்துக்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், முருக பக்தர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள், ஒரே தீர்வு சட்டத்தின்படிலாம் ஒண்ணும் பண்ண முடியாது, ஒரே தீர்வு வன்முறை, குண்டு வச்சு உங்களை கொல்லணும், இந்த மாதிரிலாம் சொன்னா என்ன அர்த்தம்? நீங்க ஐஎஸ்ஐஎஸ் எல்லாம் போயிட்டு உலக அதுல போய் சேர்ந்துக்கிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அமைதியை விரும்பக்கூடிய மக்கள் எல்லாம் கொன்று ஒழிக்கணும் இப்படிலாம் சொல்லி பயிற்சி கொடுக்குறான். இது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செயல். ஆனா நிறைய அமைப்புகள் இந்த மாதிரி செயல்படுங்கிறது உண்மை. இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு அரபு காலேஜ்ல இந்த மாதிரி தேசத்துக்கு எதிராக வன்முறையில தீவிரவாதத்துல ஈடுபடக்கூடிய ஆட்கள் ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் சேர்க்கிறாங்கன்னு என்னையே வந்து அரெஸ்ட் பண்ணதில்ல. இங்க இருக்கக்கூடிய டிஎம்கே போலீஸ் என்ன செய்யுது? Mkstalin தானே போலீஸ் அவர் கண்ட்ரோல் வச்சிருக்காரு. Tamil Nadu police number one police தான், நோ டவுட். ஆனா அந்த போலீஸை சுதந்திரமா செயல்பட விட்டா தானே சார் அவங்க வந்துட்டு யார் யாரெல்லாம் இந்த மாதிரி தேச விரோதமா தீவிரவாத செயலில் ஈடுபடுறாங்க, ஐஎஸ்ஐஎஸ்க்கு ஆள் பிடிக்கிறாங்கன்னு பார்த்து அவங்களாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. Mkstalin தான் எதுவுமே கண்டுக்கிறது இல்லையே. எப்ப பார்த்தாலும் மோடி சரியில்லை, மோடி சரியில்லை, மத்திய அரசு சரியில்லை, பாஜக சரியில்லை, மதவாதம். யோ அந்த அதாவது எவ்வளவு நாள் தான் பேசிட்டு இருப்பீங்க நீங்க? தமிழகம் வன்முறை நோக்கி போயிட்டு இருக்குது. இங்கேயும் தீவிரவாதம் வந்துச்சுன்னா இது ஆப்கானிஸ்தான் போல மாறும், பாகிஸ்தான் போல மாறும். போலீஸ் எதுக்கு தான் வச்சிருக்கீங்க? ஒரு திறனற்ற ஒரு முதலமைச்சர் இருக்கிறதால தான் போலீஸ் வந்துட்டு அவங்களோட கைகள் கட்டப்பட்டு இருப்பதனால தான் தமிழகத்துல இந்த மாதிரி தீவிரவாத கும்பல் அதிகமாயிட்டே வராங்க. இது மிகப்பெரிய கவலையை கொடுக்குது நமக்கு. ஏற்கனவே வந்துட்டு சிலிண்டர் ஒண்ணு வெடிச்சது இல்ல, சிலிண்டர் பாம்பு தான் நம்ம எல்லாம் சொன்னோம். ஆனா இவங்க என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல அது சிலிண்டர் பாம்லாம் இல்ல, சாதாரண ஒரு சிலிண்டர் வெடிச்சிடுச்சு. சிலிண்டரையே வந்துட்டு ஒரு பாமா பயன்படுத்தினா அவன், அதை கூட இவங்க ஏத்துக்கல. ஒரு முஸ்லீம் தீவிரவாதி செத்து போயிட்டா கூட ஊர்வலம் நடத்துறதுக்கு அலோவ் பண்றாங்க. இது என்ன கொடுமையான விஷயம் இதெல்லாம். இப்ப அந்த மாதிரி வந்துட்டு தீவிரவாத செயலில் ஈடுபடக்கூடிய ஆட்களை குண்டு வைக்கிறான் அப்படின்னா வெறும் பிஜேபிக்காரன் இந்திய இயக்கங்களை சார்ந்தவங்க மட்டும் தான் செத்து போறானா? கோயம்புத்தூர்ல குண்டு வெடிக்கும் போது பொதுமக்கள் எவ்வளவு பேர் செத்து போனாங்க? பெண்கள், பெரியவர்கள், குழந்தைகள் எவ்வளவு பேர் செத்து போனாங்க? அந்த குண்டுல திமுக காரன் மாட்டிருந்தாலும் அவனும் செத்து தானே போவான். சார், அரசியல் என்பது வேறு, கொள்கை கோட்பாடுகளை எதிர்த்து நம்ம பேசிக்கலாம். ஆனா இந்த மாதிரி வன்முறையை வந்துட்டு நம்ம அனுமதிக்கலாமா? தீவிரவாத செயலை கண்டுக்காம இருக்கலாமா? தமிழகம் தீவிரவாதிகளின் சொர்க்க பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்த திமுக ஆட்சியால். இவங்க கண்டு காணாம இருக்கிறதால தான் எல்லா தீவிரவாத செயல்களும் இங்கிருந்து வந்துட்டு திட்டமிடப்படுகின்றன. ஐஎஸ்ஐஎஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய பயங்கரமான தீவிரவாத இயக்கத்துக்கே நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம தமிழகத்திலேருந்து ஆட்களை தயார் பண்றாங்கன்னா எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு சூழ்நிலை. இது ரொம்ப அச்சத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. நல்ல வேளை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அங்க இருக்கிறாரு. அதனால என்ஐஏக்கு வந்துட்டு ஃப்ரீ ஹேண்டு கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கண்டுபிடிக்காம போயிருந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு போல பல இடத்துல குண்டு வெடிச்சிருந்தா தமிழக மக்கள் என்ன ஆவாங்க? இந்த தீய சக்தி திமுக ஆட்சி இதெல்லாம் கண்டு காணாம இருக்கும். ஏன்னா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு தீவிரவாதியை பிடிச்சாவே முஸ்லீம்லாம் நமக்கு ஓட்டு போட மாட்டான்னு நினைச்சிட்டு இருக்கிறான். முஸ்லீம்ல தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத சகோதர சகோதரிகள் அமைதித்தான் விரும்புறான். They never support terrorism. தீவிரவாதிகளை பிடிச்சி அவங்கள உள்ள தூக்கி போட்டா அவங்க தான் ஆதரிப்பாங்க. முட்டாள்தனமா மதவெறி பிடிச்ச சில ஆட்கள் வேணா அதை ஆதரிக்கலாம். அந்த மாதிரி ஆட்களை ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், அவனை பத்தி கண்டுக்க கூடாது. எது இல்லீகலா நடக்குதோ அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது தமிழக அரசாங்கத்தோட வேலை. ஏன்னா போலீஸுங்கிறது அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கிறாங்க. ஆனா தீவிரவாதிகளுக்கே, தீவிரவாத அமைப்புகளுக்கே ஆள் சேர்க்கிற அளவுக்கு மோசமான வேலைகள் நடக்கும் பொழுதும் திமுக அரசு அதோட போலீஸை கண்டு காணாம இருக்கிறது நமக்கு ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. அதனாலதான் தமிழக மக்கள் எப்படா எலெக்ஷன் வரும், எப்ப இந்த திமுக ஆட்சியை நம்ம வீட்டுக்கு அனுப்பலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சாதாரணமா வீட்டுக்கு அனுப்பக்கூடாது. திமுக சார்புலையோ அதோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சியினர் சார்புலையோ யாரு எம்எல்ஏ எலெக்ஷன்னாலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஒருத்தர் கூட டெபாசிட் வாங்கக்கூடாது. அந்த அளவுக்கு படுதோல்வி அடை செய்ய வேண்டும்.